மோதல் மற்றும் தைரியம், ஆகஸ்ட் 27. இன்றைய தலைப்பு கடவுளின் சட்டங்களும் ஜனங்களின் சட்டங்களும். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்போது வலுசர்பம் அந்த பெண்ணின் மீது கோபமடைந்து, கடவுளின் கட்டளைகளை கைக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியத்தை கொண்ட அவருடைய சந்ததியின் மீதியானவர்களுடன் போர் செய்ய சென்றது. அப்போது வலுசர்பம் அந்த பெண்ணின் மீது கோபமடைந்து, கடவுளின் சட்டங்களை கைக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியத்தை கொண்ட அவருடைய சந்ததியின் மீதியானவர்களுடன் போர் செய்ய சென்றது. Esther ராணியின் மூலம் கர்த்தர் தம்முடைய மக்களுக்கு ஒரு மகத்தான மீட்பை நிறைவேற்றினார். எந்த சக்தியும் அவர்களுடைய காப்பாற்ற முடியாது என்று தோன்றிய நேரத்தில் எஸ்தரும் அவளுடன் தொடர்புடைய பெண்களும் உபவாசம், ஜெபம் மற்றும் உடனடி நடவடிக்கை மூலம் பிரச்சனையை சந்தித்து தங்கள் மக்களுக்கு இரட்சிப்பை கொண்டு வந்தார்கள். எஸ்தரின் நாட்களில் கடவுளின் மக்களுக்கு வந்த சோதனையான அனுபவங்கள் அந்த காலத்திற்கு மட்டுமே உரியவை அல்ல. கடந்த காலங்களில் உண்மையான திருச்சபையை துன்புறுத்த ஆண்களை வழிநடத்திய அதே மனப்பான்மை எதிர்காலத்தில் கடவுளுக்கு விசுவாசமாக இருப்பவர்களிடம் இது போன்றே போக்கை பின்பற்ற வழிவகுக்கும். இறுதியாக கடவுளின் மீதமுள்ள மக்களுக்கு எதிராக புறப்படும் ஆணை யூதர்களுக்கு எதிராக ஆகஸ்வேரு பிறப்பித்த ஆணையைப் போலவே இருக்கும். இன்று உண்மையான திருச்சபையின் எதிரிகள் ஓய்வு நாள் கட்டளையை கடைபிடிக்கும் சிறிய கூட்டத்தினரில் வாசலில் மொர்தெகாய் இருப்பதை காண்கிறார்கள். கடவுளின் மக்கள் அவருடைய சட்டத்திற்கு காட்டும் பயபக்தி கர்த்தருக்கு பயப்படுவதை நிராகரித்து அவருடைய ஓய்வு நாளை மிதிப்பவர்களுக்கு ஒரு நிலையான கண்டனமாகும். பதவியும் நற்பெயரும் கொண்ட மனிதர்கள் அக்கிரமக்காரர்களுடனும் இழிவானவர்களுடன் சேர்ந்து கடவுளின் மக்களுக்கு எதிராக ஆலோசனை செய்வார்கள். செல்வம், மேதைமை, கல்வி ஆகியவை இணைந்து அவர்களை அவமதிப்பால் மூடும். துன்புறுத்தும் ஆட்சியாளர்கள், ஊழியர்கள் மற்றும் திருச்சபை உறுப்பினர்கள் அவர்களுக்கு எதிராக சதி செய்வார்கள். குரல் மற்றும் பேனாவுடன் பெருமை, அச்சுறுத்தல் மற்றும் ஏளனம் மூலம் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை கவிழ்க்க முயல்வார்கள். தவறான பிரதிநிதித்துவங்கள் மற்றும் கோபமான முறையீடுகள் மூலம் மனிதர்கள் மக்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிடுவார்கள். பைபிள் ஓய்வு நாளை ஆதரிப்பவர்களுக்கு எதிராக கொண்டு வர வேத வாக்கியங்கள் இவ்வாறு கூறுகின்றன என்று ஒரு வார்த்தை இல்லாததால் பற்றாக்குறையை நிரப்ப அவர்கள் அடக்குமுறை சட்டங்களை நாடுவார்கள். புகழையும் ஆதரவையும் பெற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஞாயிற்றுக்கிழமை சட்டங்களுக்கான கோரிக்கைக்கு அடிபணிவார்கள். ஆனால் கடவுளுக்கு பயப்படுபவர்கள் 10 சட்டங்களின் கட்டளையை மீறும் ஒரு நிறுவனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த போர்க்களத்தில்தான் சத்தியத்திற்கும் பிழைக்கும் இடையிலான சர்ச்சையில் கடைசி பெரிய மோதல் நடக்கும்.
இந்த பிரச்சனையை பற்றி நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. Esther மற்றும் மொர்தெகாயின் நாட்களைப் போலவே இன்றும் கர்த்தர் தம்முடைய சத்தியத்தையும் தம்முடைய மக்களையும் நியாயப்படுத்துவார்.